தற்பொழுது 2025இல் இருக்கிறோம். நான் சென்னைக்கு வந்தபொழுது 1974, 1974இல் நான் சென்னைக்கு வந்தேன். அப்பொழுது பெரம்பூர் ரயில் நிலையம் இருந்தது, சென்ட்ரல் ரயில் நிலையம் இருந்தது. 50 வருடத்திற்கு முன்பு கட்டப்பட்ட கோயில்கள் இருந்தது. மயிலாப்பூர் கோயில் இருந்தது, திருவொற்றியூர் கோயில் இருந்தது, திருவான்மியூர் கோயில் இருந்தது. அப்பொழுதெல்லாம் பெரிதாகவே இந்த இடங்கள் எல்லாம் தோட்டமாகவே இருந்தது, குளமாக இருந்தது. பல இடங்கள் குளமாக இருந்துள்ளது, தோட்டமாக இருந்துள்ளது. பெரம்பூரை சுற்றி பல தோட்டங்கள் இருக்கிறது. அதை தான் கேசி கார்டன் என்பார்கள். அதுபோல பல இடங்கள் சென்னையிலே, அதுவும் பெரம்பூரிலே பல இருக்கின்றன. இந்த நான் வந்த பொழுது பெரியார் நகர் இல்லை, ஜவஹர் நகர் இல்லை, கொளத்தூரில் செம்மண் ரோடு தான். ஆனால் இன்று பெரிய நகரமாக மாறிவிட்டது. அதற்கு காரணம் மக்கள் குடியேற்றம்தான். இங்கே ICF இருந்தது, இன்டெக்ரல் கோச் ஃபேக்டரி இருந்தது, ரயில்வே லோக்கோ ஒர்க் ஷாப் இருந்தது. அதனால்தான் இந்த டெவலப்மெண்ட். அந்த பின்னி மில் கம்பெனி இங்கே தான் இருந்தது. அதனால்தான் இங்கே அதிகமாக அவர்கள் திருவிக்கா நகரில் குடியேறினார்கள். இப்படி ஒரு நகரம் வளர்கிறது என்றால் அங்கே ஏதோ ஒன்று ஒரு தொழில் தொடங்கினால்தான் மக்கள் வருவார்கள். அந்த வகையில்தான் இன்று பெரம்பூர் பெரிய நகரமாக இருக்கிறது. அங்கிருந்து பல இடங்களுக்கு செல்லும் வழி வசதி இருக்கிறது. பேருந்து வசதி, ரயில் வசதி. மீனம்பாக்கத்தில் சென்றால் இங்கிருந்து சுமார் ஒரு 20 கிலோமீட்டர் தான் சென்றால் நமக்கு விமானம் சென்று விடலாம், மீனம்பாக்கம் சென்று விடலாம். அது மிக எளிதாக சென்றடையக்கூடிய இடமாக சென்னை அமைந்துள்ளது. பல கோயில்கள், பல இப்பொழுது பெரிய பெரிய அடுக்குமாடிகள் வந்துவிட்டன. அது மட்டும் இல்லாமல் அந்த VR mall என்று சொல்லக்கூடிய சரவணா ஸ்டோர்ஸ் இது போன்ற இதெல்லாம் ஒரு 10 வருடத்திற்குள் எல்லாம் வந்துவிட்டன. ஏனென்றால் மக்கள் அதிகமாக இருக்கிறார்கள். இதோ சின்ன சாலை தான் தற்பொழுது தடுப்பு வைத்து ரெண்டாக பிரித்துள்ளார்கள், போவதற்கும் வருவதற்குமாக. இது போல அஞ்சப்பர் போன்ற கடைகள் பெரிய ஒரு வணிக வளாகமாக இந்த பெரம்பூர் சுற்றி ஜவஹர் நகர், பெரியார் நகர், கொளத்தூர் என்றெல்லாம் மாறிவிட்டது. கோயம்பேடு பேருந்து நிலையம் அப்பொழுது இல்லை. அது ஆரம்பிக்கும் பொழுது இந்த 1980 வாக்கில்தான் அவர்கள் மண் சாலை அமைத்தார்கள். கோயம்பேடு பிறகுதான் கட்டினார்கள். இதெல்லாம் இந்த வளர்ச்சி தான். மக்கள் அதிகமாக வர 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 வளர்ச்சி. அதுபோல தான் நிறைய நாடார்கள் திருநெல்வேலியிலிருந்து இங்கு வியாபாரத்திற்காக வந்தார்கள். நல்ல வியாபாரம். ஒரு 2 பேர் 3 பேர் வருவார்கள், ஒரு சின்ன கடையை திறப்பார்கள். அதிலிருந்து பிரிந்து இன்னொருத்தர் வேறு கடையை ஆரம்பித்து விடுவார். நாட்டார் கடைன்னு எல்லாருமே சொல்லுவாங்க, நாட்டார் கடைம்பாங்க. நாடார் என்றாலே நாடாதவர்கள், புகழை நாடாதவர்கள், செல்வத்தை நாடாதவர்கள், உழைப்பாளிகள், அப்படித்தான் சொல்வார்கள். அது ஒரு சாதியும் அல்ல, அது ஒரு இனம்தான். ஆதி காலத்தில் அவர்கள் பனைமரம் ஏறினார்கள் என்று சொல்வார்கள். ஏனென்றால் பனைமரம் இருந்தது அப்படி. இப்பொழுது பனைமரம் எங்கே இருக்கிறது? தென்னை மரம் என்றெல்லாம் இன்று கேரளாவுக்கு சென்று தேங்காயை பறிக்க வேண்டுமென்றால் அதற்கு 500 ரூபாய் 1000 ரூபாய் கொடுத்தால்தான் போய் அவர்கள் பறித்து வருவார்கள். அந்த நிலை இப்பொழுது கேரளாவில் இருக்கிறது. என் நண்பர் சொன்னார், அப்படித்தான் எனக்கு தெரியும். நான் கேரளா சென்று வந்துள்ளேன். எனவே இதெல்லாம் முன்னேற்றங்கள். ஒன்றுமில்லாத இடம் தற்பொழுது கோடிக்கணக்கில் வியாபாரமாக நடக்கிறது. ஏதோ பேசிக்கொண்டே போக வேண்டும். என்னுடைய அனுபவத்தின் மூலமாக இதையெல்லாம் நான் சொல்கிறேன். இதில் வேற குறிப்பிடும்படியான எந்த விஷயமும் இல்லை. இதுபோல பல பதிவுகள், காணொளிகள் நான் செய்துள்ளேன். நடைப்பயிற்சிக்காக வரும்பொழுது இப்படி பேசிக்கொண்டே போவேன். எனக்கு அது எளிதாக இருக்கும். எனவே ஒரு வளர்ச்சி என்பது மக்கள் நெருக்கத்தை பொறுத்து தான் அமைகிறது. முதலில் சிறிய ஒரு தெருவாக இருக்கும். ஒரு இடத்தை எடுத்துக்கொண்டால் காலி மனையாக இருந்தால் யாராவது ஒருவர் அதில் வீடு கட்ட ஆரம்பிப்பார், தோட்டங்களை வளர்ப்பார். ஓ, யாரோ ஒருத்தர் இருக்கிறார் என்று மற்றவர்கள் குடியேறுவார்கள். அவர் ஒரு சிறிய கோயிலையும் வைப்பார்கள். ஒரு குறிப்பாக விநாயகர் கோயில் வைத்து விடுவார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு ஒரு நம்பிக்கை. என்ன நம்பிக்கை? கோயில் இல்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம். ஏனென்றால் எல்லோருக்கும் கடவுள் நம்பிக்கை உள்ளவர்கள் தான். எங்கேயாவது ரொம்ப தூரத்துக்கு போய் எப்படி போகிறது? அதனால் நம்மளே கட்டிடலாமே, 4 பேர் சேர்ந்தால் ஒரு நகரை உருவாக்கி ஒரு கோயிலை கட்டிடலாம். அதுக்கு ஒரு அர்ச்சகரை கொண்டாந்து வச்சிட்டோம்னா அவர் மந்திரம் சொல்லுவார். இப்படித்தான் வாழ்க்கையே நடந்து செல்கிறது. இதெல்லாம் அன்றாடம் காணக்கூடிய நிகழ்ச்சிகள் தான். இதெல்லாம் பார்த்த விஷயங்கள் தான். அனுபவத்தின் மூலமாக தெரிந்த விஷயத்தை தான் நான் சொல்கிறேன். எனவே நண்பர்களே, இந்த இரவு நள்ளிரவாகட்டும். இப்போது நான் 70 அடி சாலையில் தான் இருக்கிறேன். இது பெரியார் நகர்.